நமச்சிவாய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவை பாசுரம், திருப்பள்ளியெழுச்சி பாடல், அதனுடைய பொருள் இதெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பலகலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால் தானே இந்த நாடு புகழ்கின்றது. கையிலே அணிகின்ற சூடகம், தோளிலே அணிகின்ற பாகுவலயம், காதில் அணியும் தோடு கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம், இந்த எல்லா அணிகலன்களையும் எங்களுக்கு கொடு, புத்தாடைகளையும் கொடு. அதன் பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையிலே கூட்டமாக உன்னோடு அமர்ந்து கையிலே நெய் வழிய பால் சோறு உண்போம் அப்படின்னு அழைக்கின்றார்கள் ஆயர்குல பெண்கள். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஏழாவது பாடல். அது பழ சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஏழாவது பாடல். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தேன் சிந்தும் மலர்களை உடைய சோலைகளை கொண்ட உத்தரகோச மங்கை தலத்திலே எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, திருப்பெருந்துறையிலே வசிக்கின்ற தலைவனே, உன் பெயர் சொன்னால் அது பழம்போல் இனிக்கின்றது, பால் போல் சுவையாக இருக்கின்றது. உன்னை பற்றி தெரிந்து கொள்வது சிரமம். உன்னை எளிதாக பிடித்து விடலாம்னு சொல்றாங்களே, ஆனா அதை செய்ய முடியவில்லையே. உன்னுடைய வடிவம்தான் என்ன? இவன்தான் அவனோ அவன்தான் இவனோ என்று அனுமானிக்க திணறும் தேவர்களுக்கே காட்சி தராத நீ எங்களுக்கு இதுதான் நீ அப்படின்னு சொல்கின்ற வகையிலே எங்கள் முன்னால் நிற்கின்றாயே. எங்களை நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கோ. அதனால அதை செய் இதை செய்யு உன்கிட்ட நாங்கள் கேட்க மாட்டோம். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீயே செய்து கொள் அப்படின்னு பெருமான்கிட்டயே சரணாகதி ஆயிடுறாருங்க எல்லாருமே. அதனால எம்பெருமானே, நீ எழுந்தருள்ந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும், பள்ளியிலிருந்து எழு எழுவாயாகன்னு எழுப்புகின்றார்கள். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.